CBSE സ്കൂളിൽ കലോത്സവത്തിന്റെ ഭാഗമായുള്ള മത്സരങ്ങൾ ഏറെ വാശിയോടുകൂടി പുരോഗമിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇപ്പോൾ എന്നോടൊപ്പമുള്ളത് തമിഴ് സ്പീച്ചിൽ ഒന്നാം സ്ഥാനം കരസ്ഥമാക്കിയ ആയിഷ എന്നോടൊപ്പമുണ്ട്. നമുക്ക് ആയിഷയുടെ അടുത്ത് കൂടുതൽ വിശേഷങ്ങൾ ചോദിച്ചറിയാം. ഹലോ ആയിഷ, ആദ്യം തന്നെ കൺഗ്രാറ്റുലേഷൻ.
Thank you.
Ayisha എത്രാം ക്ലാസ്സിലാണ് പഠിക്കുന്നത്?
Fourth standard.
ഏത് സ്കൂളിലാ?
Montfort School, Chinnakanal.
Chinnakanal. അപ്പം ചിന്നക്കനാൽ സ്കൂളിലെ ഫോർത്ത് സ്റ്റാൻഡേർഡിൽ പഠിക്കുന്ന ആയിഷയാണ് തമിഴ് സ്പീച്ചിൽ ഒന്നാം സ്ഥാനം കരസ്ഥമാക്കിയിരിക്കുന്നത്. ഈ വർഷങ്ങളായിട്ട് ഈ കലോത്സവത്തിലൊക്കെ പങ്കെടുക്കാറുണ്ടോ?
അതെ.
ഉണ്ട്. ഇത്തവണയാണോ പ്രൈസ്, അതോ എല്ലാ തവണയും സമ്മാനമൊക്കെ മേടിച്ചിട്ടാണോ തിരികെ പോകാറ്?
എല്ലാവരും സമാനമാണ്.
ഉണ്ട് ഉണ്ട് ഉണ്ട്. ഏറ്റവും കൂടുതൽ സപ്പോർട്ട് എങ്ങനെയാണ് ഈ പ്രസംഗം തന്നെ മോള് സെലക്ട് ചെയ്തത് എങ്ങനെയാണ്?
അമ്മ.
അമ്മയാണല്ലേ? വീട്ടിലെ അമ്മയാണ് നല്ല സപ്പോർട്ട്.
അതെ.
പഠിപ്പിച്ചതാരാണ് പ്രസംഗം?
അമ്മ.
അമ്മ. അപ്പൊ നമുക്ക് പ്രസംഗത്തിന്റെ ഒരു കുറച്ച് ഭാഗങ്ങൾ കേൾക്കാം അല്ലേ?
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தாய்மொழியே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்களை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். நான் இங்கு சிறந்த நாட்டிற்கு நமது பங்களிப்பு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். 30 கோடி முகமுடையாள், உயிர் மொய்மர ஒன்றுடையாள், செப்பு மொய்ப்பது நெட்டுடையாள், எழில் சிந்தனை ஒன்றுடையாள், ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே தீரத்திலே படை வீரத்திலே செல்வ பன்மையே உள திண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு எங்கள் பாரத நாடு என்று முறுக்கு மீசை பாரதி பாடிய பெருமைக்குரியது நம் தேசம். வாழவந்தோறும் மாளத் துவங்கி அடிமைப்படுத்திய போதும் அங்கே நம் தேசத்தை காக்க உயர்திறந்த இளைஞர்கள் ஏராளம். கட்டபொம்மன், வீரமங்கை வேலு நாச்சியார், பகத்சிங் போன்ற எண்ணற்ற இளைஞர்கள் சத்தம் ரத்தம் சிந்தி நித்தம் யுத்தம் செய்த ஈன்ற சுதந்திரமே இன்று நாம் சுவாசிக்கும் காற்று. சிறந்த நாடு என்பது தேசத்தின் வளர்ச்சியை நோக்கி ஒரு லட்சிய பயணமாகும். சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகளில் தன்னை நிலைநிறுத்தி கொண்ட பெருமிதம், தொழில் வளர்ச்சியில் அபாரமாக முன்னேறும் ஆற்றல், இளையோர் வளம் அதிகம் கொண்ட கர்வம், வல்லரசாகிக் கொண்டிருக்கும் நாடுகளில் பட்டியலில் நிற்கும் கம்பீரம் என என் இனிய இந்தியாவே உனது பெருமிதங்களை அளவிட முடியவில்லை. இருப்பினும் ஏதோ ஒன்று எங்கள் ஆழ் மனங்களில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நாளை உலகம் உங்கள் கையில், நாளை தலைவர்கள் நீங்கள்தான், எதிர்கால நட்சத்திரங்கள் நீங்கள்தான். இப்படியாக தேசிய அளவில் பேசப்படுகிறோம் நாங்கள். நம் பாரத தாய் தன் எதிர்காலம் எங்களால் வளம் பெறும் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிறாள்.
ஆம், பூத்துச் சிரிக்க வேண்டிய பாரத மாதா ஏனோ வெறுத்தழுகிறாள். மத சண்டையில் தொடங்கிய மனித சண்டைகள், ஆறுக்கும் நீருக்கும் எல்லை கோடுகள், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஓயாமல் தொடரும் வன்முறை போர்கள், வெளிநாட்டு வங்கி கணக்கு தொடங்கி பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு பணம், எல்லைகள் மீறிய பயங்கரவாதம், கொள்ளை போகும் இந்திய உயிர்கள், அத்துமீறி அதிகாரம் செய்யும் அந்நிய சக்திகள், வளமையை சுரண்டி வாரி போகும் வேற்று நாட்டுக்காரர்கள்.
ഓക്കെ, ഐഷ നന്നായിട്ട് തന്നെ ചെയ്തു. ഒന്നാം സ്ഥാനം ലഭിച്ചതിൽ ഒരു സംശയമില്ല കേട്ടോ, നന്നായിട്ട് തന്നെ ചെയ്തു.
Thank you.
ഇത് എത്ര ദിവസം എടുത്തു ഇത് പഠിക്കാൻ?
1.5 வாரம், 2 வாரம்.
2 വാരം. 2 വാരം എടുത്ത് പഠിച്ചാണല്ലേ? വളരെ മനോഹരമായിട്ട് ചെയ്തു. വീട്ടില് സമ്മാനം കിട്ടിയെന്ന് അറിഞ്ഞു കഴിഞ്ഞപ്പം അമ്മ അച്ഛനൊക്കെ വിളിച്ചോ?
ஆ,
അവരെന്ത് പറഞ്ഞു?
നന്നായി പറഞ്ഞു.
നന്നായെന്ന് പറഞ്ഞു. ഓക്കെ, അപ്പൊ ഇനി ഏതെങ്കിലും മത്സര ഇനങ്ങളുണ്ടോ മത്സരിക്കാൻ? ഏതെങ്കിലും ഐറ്റം ഉണ്ടോ?
ரெஜிஸ்ட்ரேஷன் தமிழ்.
പ്രസന്റേഷൻ തമിഴ് കഴിഞ്ഞോ മത്സരം?
ഇല്ല, നാളെ.
ഇല്ല, നാളെ. ഓക്കെ, അപ്പൊ ഇനി വരും ദിവസങ്ങളിൽ ഉള്ള ഇനങ്ങളിൽ മത്സരിച്ച് സമ്മാനം നേടട്ടെ എന്ന് ആശംസിക്കുന്നു. തുടർന്നുള്ള കലോത്സവത്തിലും വേദികളിൽ നന്നായിട്ട് പെർഫോം ചെയ്യട്ടെ എന്ന് ആശംസിക്കുന്നു. Thank you.
Thank you.